வணக்கம். அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர் தம்பாகத் துமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதி நிற்க கட்டுரையே. கணபதி காப்பு. அபிராமி பட்டர் கணபதி காப்புடன் அபிராமி அந்தாதியை துவங்குகின்றார். சுபகாரியங்கள் எதுவாகினும் நாம் விக்னேஸ்வரை வழிபடுவோம். விக்னம் இல்லாமல் தங்குதடையின்றி விசேடங்கள் நடக்க விநாயகரை வழிபடுகிறோம் அல்லவா? ஒரு முறை சிவபெருமான் முப்புறம் எரித்த போது விநாயகரை வழிபடாமல் சென்று விட்டாராம். அது சமயம் அவரது தேரின் அச்சாணியை விநாயகர் முறியும்படி ஆணையிட்டாராம். இது புராண வரலாறு. சட்டத்தை ஏற்படுத்தியவர்களும் அச்சட்டத்தை மதித்து நடக்க வேண்டும், அதன்படி ஒழுக வேண்டும் என்பது வழிமுறையை இறைவன் திருவிளையாடல் மூலமாக அறிவுறுத்தப்படுகிறது. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. இதற்கேற்ப அபிராமி அம்மையை பற்றி பாடும் நோக்கத்தில் முதலில் கணபதியை கைதொழுவோம் என்று துவங்குகிறார் பட்டர் சுவாமிகள். அபிராமியை உள்ளத்தில் நினைத்த மாத்திரத்தில் பட்டர் சுவாமிகளுக்கு ஈசனும் நினைவில் வருமல்லவா? ஆக அம்மையப்பரை கண்மூடி தியானிக்கும் பொழுது தில்லை நடராஜரும் இடபாகத்தில் அமர்ந்த உமை அம்மையும் காட்சி தருகின்றனராம். அச்சபையில் கணபதியும் கரிய நிறத்தில் நின்று கொண்டிருக்கிறாராம். கார்மேகத்தில் கணபதி நிற்க கண்ட பட்டர்பிரான் காரமர் மேனி கணபதி நிற்க கட்டுரையே என்று பாடுகிறார். தாரமர் கொன்றையும், தார் என்றால் மார்பு, மார்பில் அணிந்த கொன்றை மாலை. யாரு? சிவபெருமானுக்கு கொன்றை மாலை பிடித்தமான மாலை. கொன்றை மலர்கள் அவருக்கு வேண்டியது. சண்பக மாலை யாருக்கு பிடித்தது? ஊமை அம்மைக்கு. தில்லை நடராஜருக்கு கொன்றை மாலையும் இடபாகத்தில் அமர்ந்த உமையம்மைக்கு சண்பக மாலையும் சாத்தும் தில்லை. எந்த ஊரில்? தில்லையம்பலத்தில். தில்லை ஊரர் தம் பாகத்து உமை மைந்தனே. தில்லை நடராஜருக்கும் இடபாகத்தில் அமர்ந்த உமைக்கும் உரிய மைந்தனே. உலகேழும் பெற்ற இந்த ஏழு உலகத்திற்கும் அதிபதியார்? சக்தி அவள். உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே, எப்போதும் என் சிந்தையுள்ளே அபிராமி அந்தாதி நிற்க வேண்டியது, சிறந்து விளங்க வேண்டியது. என் சிந்தையில் சிறந்து விளங்கும், அனைவரது சிந்தையிலும் நிற்கும் வண்ணம், என் சிந்தையில் மட்டுமல்ல அனைவரது சிந்தையில் நிற்கும் வண்ணம் அமைய வேண்டும், உன் அருள் வேண்டும். காரமர் மேனி கணபதி நிற்க கட்டுரையே.
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை என்பது போல் சீர அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையிலேயே இருக்க வேண்டும். சொல்வளமும் பொருள்வளமும் நிறைந்து கருமேனி கணபதியை கவிமழை பொழிய அருள வேண்டும் என்று வேண்டுகிறார் பட்டர் சுவாமிகள். கொன்றை மாலையும் சண்பக மாலையும் அணிந்திருக்கும் தில்லையம்பதி நாயகனுக்கும் அவனுள் சரிபாதியாய் வீற்றிருக்கும் உமையம்மைக்கும் உரிய மைந்தனே, மேகம் போன்ற கருநிறமுடைய விக்ன விநாயகனே, ஏழுலகையும் பெற்ற சீர் பொருந்திய அபிராமி அவளின் கருணையும் அருளையும் எடுத்து கூறும் இவ் அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே உறைந்து நிற்க அருள்வாயாக என்று வேண்டுகிறார் பட்டர் சுவாமிகள். Thank you.